Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, T N P S C new syllabus base பண்ணி ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் நமக்கு நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஐம்பது மாதிரி வினாத்தாள் பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இருபத்தி ஓராவது வினாத்தாள். அதாவது இந்த நம்ம பார்க்குற கொஷின் பேப்பர்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இலக்கணம் அதிகமாக இருக்கும், இலக்கியம் வந்து கம்மியாக இருக்கும். அப்போ இந்த கொஷின் பேப்பர்லாம் பார்க்குறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்னா, நமக்கு நியூ சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்களே, கொஷின் பேப்பர் பார்க்கும்போது நமக்கு புதுசாக இருக்குமா என்ன அப்படிலான்ற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்காது. ஆல்ரெடி நிறைய டைம் இந்த கொஷினை நம்ம மைண்டில் பார்த்த மாதிரி இருக்கும். அந்த கொஷினுக்கு என்ன ஆன்சர் பண்ணணும்னு நம்ம டக்கு டக்குன்னு நமக்கு மைண்டு வரும். டைம் வேஸ்ட் ஆகுது, டைம் வேஸ்ட் ஆகாது. தென் வந்து இந்த டென்ஷன், எக்ஸாம் டென்ஷன் இதெல்லாம் இல்லாமல் நம்ம கொஷின் வந்து ஈஸியாக அட்டன் பண்ணலாம். மார்க்கும் வந்து நமக்கு கம்மியாகாது. எக்ஸாம் ஹால் போனால் ஒரு சிலருக்கு எக்ஸாம் ஃப்ரீயாக இருக்கும். அந்த டைமில் வந்து படித்ததே வந்து மறந்துடுவோம். அதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும். ஓகேங்களா? தென் வந்து இந்த கொஷின் பேப்பரை வந்து ஐம்பது கொஷின் பேப்பர் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து மினிமம் ஒரு ஃபைவ்லேருந்து ஒரு டென் கொஷின் ரிப்பீட் ஆனால் கூட நமக்கு என்ன யூஸ்ஃபுல் தானே. அதுலேயுமே ஒரு பத்து மார்க் நம்ம எடுக்கலாம். அதனால் previous year question paper refer பண்ணுறதுல எப்பவுமே நமக்கு டபுள் பெனிஃபிட் தான். ஓகேங்களா? தென் வந்து நம்ம சேனலை யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் நெக்ஸ்ட் வந்து ஜிஎஸ்க்கு வந்து யூனிட் வைஸாக பார்க்க போகிறோம். மேக்ஸுமே அடுத்தடுத்து வரும். T N P S C new syllabus base பண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் தமிழுக்கும் வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். அடுத்தடுத்து வீடியோஸ் வந்து நம்ம அப்டேட் பண்ணுவோம். குரூப் ஃபோர் எக்ஸாம்குள்ளேமே ஓரளவுக்கு நமக்கு எல்லா சிலபஸுமே நம்ம கவர் பண்ணிடுவோம் நம்ம சேனலில். அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் இருக்கும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. Group two, group two A, group four, group one எனக்கு என்கிட்ட இருக்கிற ஒரு சில மெட்டீரியலை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்ஸ் மெட்டீரியலும் இருக்கும், ப்ரைவேட் மெட்டீரியலும் இருக்கும். உங்களுக்கு அது தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, இணையான தமிழ்ச்சொல் தேர்க. இணையான தமிழ்ச்சொல் தேர்க. கான்ஃபரன்ஸ், கான்ஃபரன்ஸ்னால் மாநாடு. கலை சொற்களை பொறுத்த வரைக்கும் நான் ஒவ்வொரு வீடியோலையும் உங்களுக்கு சொல்கிறேன். சயின்ஸு, டெக்னாலஜி, மெடிக்கல், தென் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் ரிலேட்டடாக இருக்கிறது, இது போல் கோர்ட் ரிலேட்டடாக இருக்கிறது, இது போல் இருக்கிற ஒரு மாதிரி டெக்னிக்கல் வேர்ட்ஸ்லாம் வந்து நிறைய வந்து கலை சொற்களில் கேட்குறாங்க. நீங்கள் அதை வந்து மறக்காமல் படித்து வச்சுக்கோங்க. மற்ற வேர்ட்க்கும் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். இந்த வேர்டு வந்து நிறைய ரிப்பீட்டட் ஆகிறத நான் ஒவ்வொரு கொஷின் பேப்பர்லையுமே பார்க்குறேன் நான் சொன்ன டாப்பிக்கில். அதனால் அந்த கலைச்சொற்கள் வந்து வரும்போது நீங்கள் கவனம் கொடுத்து படிங்க. கன்சுலேட் அப்படின்னா துணை தூதரகம். கன்சுலேட்னா துணை தூதரகம். உவமையின் பொருள் அறிந்து சரியான விடையை தேர்க. இந்த டாபிக் வந்து நியூ சிலபஸில் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். உவமையின் பொருள் அறிந்து சரியான விடையை தேர்க. கிணற்று தவளை போலனா அறியாமை நிகழ்வு.
அறியாமை நிகழ்வு. அதாவது கிணற்று தவளைனா அந்த கிணற்றுக்குள்ளே என்ன நடக்குதோ அந்த விஷயம் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். இந்த உலகத்தில் எவ்வளோ விஷயம் இருக்குது, அதெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு குடும்பத்தில் நாம் இருக்கோம், அந்த குடும்பம் சார்ந்த விஷயம் மட்டும்தான் நமக்கு தெரியும். அந்த குடும்பம் தாண்டி நமக்கு ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறது வந்து உலகம் தெரியாமல் இருத்தல்னு சொல்லுவாங்க. அதுதான் கிணற்று தவளை போல. அடுத்து விழலுக்கு இறைத்த நீர் போல. விழலுக்கு இறைத்த நீர் போல என்ற உவமைக்கு ஏற்ற பொருள் தருக. பயனற்ற செயல். பயனற்ற செயல், அதில் எந்த யூஸுமே கிடையாது. பசுமரத்து ஆணி போல. இந்த உவமை பொருள் வந்து நிறைய நான் பார்த்துட்டேங்க. எளிதில் மனதில் பதிதல். எளிதில் மனதில் பதிதல். விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. யானைகள் மனிதர்களை தாக்குவதில்லை, அவற்றின் வழித்தடங்களில் குறுக்கிடும் போதுதான் மனிதர்களை தாக்குகின்றன. இதற்கு நம்ம கொஷின் ஃபார்ம் பண்ணணும். யானைகளை மனிதர்கள் யானைகள் மனிதர்களை ஏன் தாக்குகின்றன? அதற்கு விடையா வந்து நமக்கு கொடுத்துருக்கிறது வரும். யானைகள் மனிதர்களை தாக்குவதில்லை, அவற்றின் வழித்தடங்களில் குறுக்கிடும் போதுதான் மனிதர்களை தாக்குகின்றன. ஏழாவது வினா, கொடுக்கப்பட்டுள்ள வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொற்றொடரை தெரிவு செய்க. விரிந்தது விரித்தது. மழை காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. மயில் தோகை விரித்தது. விரிந்தன அதற்கு வேற மீனிங், விரித்தது அதற்கு மே வேற மீனிங். ஓகேங்களா? எட்டாவது வினா, இரு வினைகளின் பொருள் வேறுபாடறிந்து பிழையான தொடரை தேர்க. அடங்கு அடக்கு. ஆசிரியர் அடங்கியதால் மாணவர் அடக்கினார் அடங்கினார். ஆசிரியர் அடங்கியதால் மாணவர் அடங்கினார். அடங்கு அடக்கு. அடுத்து அகரவரிசைப்படுத்துக. பூனை, தையல், தேனி, ஓணான், மான், வௌவால், கிளி, மாணவன், மனிதன், ஆசிரியர், பழம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உயிரெழுத்தும் கொடுத்துருக்காங்க, உயிர்மெய் எழுத்தும் கொடுத்துருக்காங்க. அகர வரிசையில் உயிரெழுத்து உயிர்மெய் எழுத்து ரெண்டும் கலந்து வந்தால் உயிரெழுத்துக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், உயிர்மெய் எழுத்துக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். அதிலே உ உயிர்மெய் எழுத்து வந்து பார்த்திங்கன்னா காக்கா வரிசை கொடுத்துருக்காங்களா இல்லைன்னா காங்காச்சா வரிசை கொடுத்துருக்காங்களான்னு பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணணும், அகர வரிசைப்படுத்தணும். ஓகேங்களா? அடுத்து அகர வரிசைப்படுத்துக. இதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். கா வரிசை கொடுத்துருக்காங்க, கா கா கி கி அந்த வரிசை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கடல், அதுக்கப்புறம் குளிர்ச்சி, கொண்டல், கோடை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பதினோராவது வினா, தனி என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று கண்டறி. வினைமுற்று தணிந்தது, தனிதல் தொழிற்பெயர், தணிந்து ஊ சவுண்டில் முடிஞ்சிருக்கா, வினையெச்சம். ப பணிந்தது வந்து இதில் வராது. அடுத்து வேர்ச்சொல்லிலிருந்து தொழிற்பெயரை அகழ்தல். இதில் அகழ்தலில் வந்து கட்டுதல், கட்டு அப்படின்னா கட்டுதல், தொழிற்பெயர் தான் கேட்டிருக்காங்க. தல், அல், இது போல் ஒரு சில தொழிற்பெயர் விகுதிகள்லாம் இருக்குது. அதில் ஃபினிஷ் ஆனால் அது வந்து தொழிற்பெயர். அடுத்து வாழ் என்ற சொல்லின் தொழிற்பெயர் வாழ்க்கை. இதில் கை என்பது தொழிற்பெயர் விகுதி. இப்படிலாம் எங்களுக்கு தொழிற்பெயர் விகுதிகள் மனப்பாடம் பண்ண முடியல, அப்போ என்ன பண்ணுறது, ஷார்ட்கட்டாக எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, அங்கே ஒரு தொழில் இல்லைனா ஒரு செயல், ஏதோ ஒரு நிகழ்வு நடந்திருக்கும், அதுதான் வந்து தொழிற்பெயர். வாழ்ந்தான் என்பது வினைமுற்று, வாழ்ந்து வினையச்சம், வாழ்ந்த பெயரெச்சம், வாழ்க்கை தொழிற்பெயர். அடுத்து பதினான்காவது வினா, மரம் மரம் இவ்விரண்டு சொற்களுக்கு பொருள் வேறு வேறுபாடு அறிக. மரம்னா தாவரம், இந்த மரம்னா வீரம். அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. இலை இழை, இந்த இலைனா மெலிந்து போதல், இந்த இழைனா நூல் இழை. அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல். பிழைகளற்ற தொடரை கண்டறிக. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. மலர்கள் மனம் வாசனைக்கு இந்த நாதா வரணும். ஓகேங்களா? அதுபோல் என் வீட்டு தோட்டத்தில் இங்கே பெரிய இன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் மலர்களுக்கு இந்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தவறு, இது மட்டும்தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பதினேழாவது வினா, வ வவ்வால் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் உயிரொலி. வைய வவ்வால் என்ற சாரிங்க வவ்வில். ஓகேங்களா? கான்சனன்ட் வவ்வில் வரும் இல்லைங்களா, அது வவ்வில் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் உயிரொலி. சாரி சாரிங்க ரியலாக நான் கவனிக்கல. அடுத்து மரபு பிழை நீக்குதல். மரபு பிழை நீக்குதல். கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. கொடியில் உள்ள மலரை கொய்து வா. இங்கே வந்து மரபு பிழை, எடுத்து என்பது மரபு பிழை, மரபு பிழை இல்லாமல் இருப்பது கொய்து, மலர் கொய். அடுத்து சந்தி பிழையற்ற வாக்கியத்தை தேர்ந்தெடு. கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கச தப முன் வல்லினம் மிகும். இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அது வந்து தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு சந்தி பிழையற்ற வாக்கியம் வந்து ஈஸியாக நீங்கள் மார்க் எடுத்துடலாம். நெக்ஸ்ட் வந்து பொருந்தா சொல்லை கண்டறிதல். திருவள்ளுவர் பற்றினது கிமு முப்பத்தி ஒன்று, குறள் வெண்பா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் எல்லாமே திருவள்ளுவர் ரிலேட்டட் தான் இருக்கிறது. தி இது வந்து மேற்கணக்கு நூல் இல்லைங்க, கீழ்கணக்கு நூல். திருக்குறள் என்பது பதினேழு மேற்கணக்கு நூல் இல்லை, பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அப்போ தவறானதுன்னு பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன் தான். மங்கள வழக்கு சொல் அல்லாதது தேர்க. திருமுகம், நன்காடு, வெள்ளாடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மங்கள வழக்கு சொல். சோனாடு என்பது இதில் வராது. நெக்ஸ்ட்டு அணுகு என்ற சொல்லின் எதிர்ச்சொல் எழுதுக. அணுகு என்ற சொல்லின் எதிர்ச்சொல் விலகு. அணுகு என்ற சொல்லின் எதிர்ச்சொல் விலகு. களம் பிளஸ் ஏரி என்ற சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் களமேரி. களம் பிளஸ் ஏரி என்ற சொல்லை சேர்த்து எழுத கிடைக்க கிடைப்பது களமேரி. இம் பிளஸ் ஏ என்ன ஆகும்னா மேவா மாறும்.
pirithuezhuthuga. செந்நெற்கட்டு, இது எப்படி பிரிக்கலாம்? செம்மை ப்ளஸ் நெல் ப்ளஸ் கட்டு, செம்மை ப்ளஸ் நெல் ப்ளஸ் கட்டு. இருபத்தைந்தாவது வினா, சேர்த்து எழுதுக. கண் ப்ளஸ் இல்லது கண்ணில்லது. இன் ப்ளஸ் ஈ என்ன ஆகும்? நீயா மாறும். இங்கு இன்னொரு இன் வந்து இரட்டிச்சிருக்கும். இதெல்லாம் புணர்ச்சி விதிகளின்படி சேர்ந்திருக்கும். அடுத்து இருபத்தி ஆறாவது வினா, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? மனிதர்கள் மருத்துவத்தை பற்றி எப்போது அறிந்து கொண்டார்கள்? மனிதர்கள் மருத்துவத்தை பற்றி எப்போது அறிந்து கொண்டார்கள்? சொல் பொருள் பொருத்துக. சேகரம்னா கூட்டம், கெடிகலகினா மிக வருந்தி, விண்ணம்னா சேதம், வாகுனா சரியாக. நெக்ஸ்ட்டு சொல் பொருள் பொருத்துக. கடும்பு சுற்றம், நரலும் ஒலிக்கும், பொம்மல் சோறு, படுகர் பள்ளம். அடுத்து சரியான தொடரை கண்டுபிடி. அஃது ஓர் அழகான ஊர். இங்கே ஓர் என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்னாடி அஃது யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்து காங்காச்சா வருதுல்ல, அதெல்லாம் வந்துச்சுன்னா அது யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஒரு ஓர் எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோமோ அது மாதிரி தான். சாலவும் நன்று, இது எவ்வகை தொடர்னா உரிச்சொல் தொடர். சால, தவ, கழி, கூர் இதெல்லாம் வந்து உரிச்சொற்கள். அப்படி வந்தாலே அது வந்து உரிச்சொல். சரியான கூட்டப்பெயர்களை தேர்க. ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை வராது, இதில் ஆட்டு மந்தை மட்டும்தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. புற்கட்டு, பொற்கட்டு. அடுத்து முப்பத்தி மூன்றாவது வினா, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி நிரல் நிறையணி. அன்பும் பண்பும் நிரல் இப்படி தான் வரணும். ஓகேங்களா? அன்பும் அறனும் பண்பும் அன்பும் பண்பும் அறனும் பயனும், அது வந்து நிரல் நிறை அணின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு கூற்று காரணம் சரியா தவறா? இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் இலக்கணமுடையது ஆகும். இவை தமக்குரிய பொருளை மாறுபடும் இயல்பை உடையது. இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் இலக்கணமுடையது. கூற்று சரி. இவை தமக்குரிய பொருளை மாறுபடும், இது வந்து மாறுபடாது, மாறுபட்டுச்சுன்னா அது வழுவமைதியில் வந்துடும். அடுத்து கூற்று காரணம் சரியா தவறா? ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்று மணிமேகலை. இந்நூலுக்கு மணிமேகலை துறவு என்னும் வேறு பெயரும் உண்டு. இந்நூலில் மணிமேகலையின் துறவு வாழ்க்கை பற்றி கூறப்படுகிறது. கூற்றும் சரி, காரணமும் சரி. முப்பத்தி ஆறாவது வினா, ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று வினவுதல் கொளல் வினா. தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவுவது. கூற்றும் சரி, காரணமும் சரி. முப்பத்தி ஏழாவது வினா, அடைப்புக்குள் கொடுக்கப்பட்ட சொல்லின் பொருள் அறிந்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. புல்னா பறவை, பறவை என்பதன் வேறு பெயர் தான் புல். இந்த சின்ன இல் கிடையாது, பெரிய இல் வரணும். அடுத்து சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக.
தனக்கான ஆற்றலை சேகரித்து வைக்க மூளைக்குள் இடமில்லை. டேஷ் அதற்கு குருதியோட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால் நமக்கு எப்பவுமே நம்ம உடம்புல வந்து யூஸ் பண்ணுற அந்த பிளட் சர்க்குலேஷன் இருக்குல்ல, அதில் ஐந்தில் ஒரு மடங்கு நம்ம மூளையை யூஸ் பண்ணுறதா நம்ம லெசன்ஸே இருக்குது, ஸ்கூல் புக் லெசன்ஸை. அதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். சுஜாதா அவர்களுடைய லெசனு, அந்த லெசனில் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதாவது மனித உடம்புல ஐம்பதில் ஒரு பங்கு இருந்தாலும் அது என்ன பண்ணுது, நம்ம உடம்பு அந்த ரத்த சுற்றோட்டம் இருக்குது இல்லைங்களா, அந்த சர்க்குல் சர்க்குலேஷனில் ஐந்தில் ஒரு மடங்கு அதுவே வந்து எடுத்துக்கிறதா வந்து சொல்லியிருப்பார் அதில். அடுத்து பெரிய கப்பல்கள் துறைமுகத்தில் கரைக்கு அருகில் வர இயலாது. டேஸ் கப்பலில் வரும் பொருள்களை தோணிகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்தனர். எனவே பெரிய கப்பல்லேருந்து துறைமுகத்துக்கு பொருள் எடுத்துகிட்டு வர முடியாது, அதனால் கப்பல்லேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், எனவே பொருள்களை படகு மூலயமா எடுத்துகிட்டு வரோம். நெக்ஸ்ட்டு சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர்? இங்கே எத்தனை என்ற இணைப்பு சொல் யூஸ் பண்ணாதான் அந்த சென்டென்ஸ் கரெக்டாக அமையும். அடுத்து சரியான இணையை தேர்ந்தெடு. ரவி வருவான், இது வந்து எதிர்காலம். ரவி வந்தான் இறந்த காலம். ரவி வருகிறான் நிகழ்காலம். ரவி சென்றான் இறந்த காலம். இதில் ரவி வருவான்னு எதிர்காலத்தில் இதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. சொற்களை இணைத்து புதிய சொற்கள் அமைந்த சரியான விடையை தேர்க. திடல், சோறு, தயிர், விளையாட்டு, பறவை, கூட்டம், வாழை, கூடு. இதில் நம்ம என்ன பண்ணணும்னா சொற்களை இணைத்து புதிய சொற்கள் அமைக்கணும். விளையாட்டு திடல், தயிர் சோறு, பறவை கூட்டம், இது எல்லாமே வந்து இணைச்சி அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து பயிற்சி என்ற சொல்லோடு இணைக்க இயலாத சொல். நடைப்பயிற்சி, மொழி பயிற்சி, மூச்சு பயிற்சி. இதில் மலை பயிற்சின்னு இணைக்க முடியுமா? இணைக்க முடியாது. அப்போ இதுதான் வந்து ராங். சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. உயிரே போனாலும் பொய் சொல்ல மாட்டேன். இது எல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கு சொற்களாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பின்வரும் தொடருக்கு சரியான நிறுத்தற்குறியிட்டு எழுதப்பட்ட தொடரை தெரிவு செய்க. கொடுத்துருக்கிற சென்டென்ஸ்க்கு நம்ம என்ன பண்ணணும், நிறுத்தற்குறி போட்டு கரெக்டாக எழுதின சென்டென்ஸ் வந்து கரெக்டாக நம்ம பார்த்து சூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஊர் பெயரின் சரியான மருவை தெரிவு செய்க. திருநெல்வேலியின் மருவு வந்து நெல்லை. திருநெல்வேலியின் மருவு நெல்லை. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. மயிலாப்பூர் மயிலை, மயிலாப்பூர் மயிலை. நெக்ஸ்ட்டு செய் நன்றி, செய் ப்ளஸ் நன்றி, செய் நன்றி, செய் ப்ளஸ் நன்றி. அடுத்து அவன் வந்தது, இது வந்து திணைவழு. அவன் என்பது உயர்திணை பெயர். அவன் வந்தான்னு சொல்லியிருக்கலாம், அவன் வருகிறான்னு சொல்லியிருக்கலாம், அவன் வருவான்னு சொல்லியிருக்கலாம். இதில் வந்தது அப்படின்னு அக்ரிணையை சொல்கிற மாதிரி சொன்னதுனால இது வந்து திணைவழு. நெக்ஸ்ட்டு ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய்க. உழை உழை, இது வந்து வேலையை குறிக்கிறது, இது வந்து வலியை குறிக்குது. ஓகேங்களா? இது ரை, இது லை, ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் தெரிஞ்சு நீங்கள் படிக்கணும். நெக்ஸ்ட்டு கடைக்கு போவாயா என்ற தாயின் கேள்விக்கு போக மாட்டேன் என விடையளிப்பது. கடைக்கு போவாயா என்ற தாயின் கேள்விக்கு போக மாட்டேன்னு விடையளிப்பது வந்து மறைவிடை. போவேன்னு சொன்னால் நேர்விடை, நீயே செய் அப்படின்னு சொன்னால் அது ஏவல் விடை. ஒரே கொஷின் தான், அது மூணு விதமாக கேட்கலாம். ஓகேங்களா? அடுத்து ஐம்பத்தி ரெண்டாவது வினா, இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என்று வினவுதல் எவ்வகை வினா? இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என்று வினவுதல் ஐய வினா. அவங்களுக்கு தெரியாது, தெரிந்து கொள்ளும் பொருட்டு வினவுதல். அடுத்து ஐம்பத்தி மூன்றாவது வினா, எவ்வகை வினா என்பதை எழுதுக. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று கேட்பது கொழல் வினா. அவங்க வாங்குறதுக்காக கேட்குறாங்க, கொழல் வினா. அடுத்து ஐம்பத்தி நான்காவது வினா, அலுவல் சார்ந்த கலை சொற்களுக்கு தமிழாக்கம் அறிக. புரோட்டோகால் அப்படின்னா மரபு தகவு, புரோட்டோகால்னா மரபு தகவு. நெக்ஸ்ட்டு சக்தி கவிதை இயற்றினால், இது எவ்வகை வாக்கியம்னா செய்வினை. அவங்க ஒரு செயலை செஞ்சுருக்காங்க, சக்தி தான் கவிதையை இயற்றிருக்காங்க. ச கவிதை சக்தியால் இயற்றப்பட்டது அப்படின்னு வந்திருந்தா அது செயற்பாட்டு வினை. செயலை முன்னிறுத்துச்சுன்னா அது செயற்பாட்டு வினை, செய்பவரை முன்னிறுத்துச்சுன்னா அது செய்வினை. அடுத்து ஐம்பத்தி ஆறாவது வினா, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், இது பிறவினை. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், இது பிறவினை. சரியான இணையை தேர்ந்தெடு. வல்லொற்று இரட்டித்த பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்கணும். வல்லொற்று இரட்டித்திருக்கணும். ஆடினான் ஆட்டினான், இங்க வல்லொற்று இரட்டிச்சிருக்கா. அடுத்து வல்லொற்றுனா ஒன்றும் இல்லைங்க, வல்லினத்தில் வரக்கூடிய சொற்கள் வந்து இரட்டிச்சிருக்கணும். வல்லின எழுத்து என்ன? கசட தபர, கசட தபர வல்லினம். இதில் டா என்பது வல்லினம், இது வல்லொற்று, அதுதான் இரட்டிச்சிருக்கு. அடுத்து ஐம்பத்தி எட்டாவது வினா, வள்ளலார் வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லாருக்கும் உணவளித்தார். இதற்கு கொஷின் ஃபார்ம் பண்ணணும். வல்லவ வள்ளலார் எங்கு சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லாருக்கும் உணவளித்தார்? சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. சிறு பஞ்சமூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் ஐந்து கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. கரெக்டு. நெக்ஸ்ட்டு இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க, இது மட்டும்தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க சொற்களை ஃபார்ம் பண்ணி. நெக்ஸ்ட்டு அறுபதாவது வினா, சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. இதெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா சொற்கள் கலைஞ்சிருக்கும், இது மட்டும்தான் கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஒரு சொல்லின் பொருளை அறிய பயன்படுவது அகராதி, அதான் டிக்ஷனரி சொல்லுவாங்க அகராதியை. அறுபத்தி ஓராவது வினா, வாக்கிய அமைப்பினை கண்டறிக. பொற்கொடி பொம்மை செய்வித்தால், இது வந்து பிறவினை. பொற்கொடி பொம்மை செய்தால் அப்படின்னு வந்திருந்தா அது தன்வினை. செய்வித்தால்னா வேற ஒருத்தவங்கள செய்ய வச்சிருக்காங்க, அப்போ அது பிறவினை. அடுத்து அறுபத்தி ரெண்டாவது வினா, வேர்ச்சொல்லை கண்டறிக. வாழிய, அதோட வேர்ச்சொல் வந்து வாழ், வாழிய அது வந்து வியங்கோல் வினைமுற்று. வியங்கோல் வினைமுற்று எப்படி கண்டுபிடிக்கிறது? கா இய இயர். ஓகேங்களா? வாழ்க வாழிய அடுத்து அறுபத்தி மூணாவது கொஷின், ஈகலான் இவ்வினை முற்றின் வேர்ச்சொல் வந்து ஈ. அடுத்து அறுபத்தி நான்காவது வினா, உறங்கினால் இதன் வேர்ச்சொல்லை கண்டறிக. உறங்கு. உறங்கினால் இதன் வேர்ச்சொல் உறங்கு. மரம், விலங்கு, வயல், வண்டு போன்ற பல பொருள் குறிக்கும் ஒரு சொல் வந்து மா. இந்த மான்ற ஒரு சொல் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை சொற்களுக்கு அமையும், பொருளாக அமையும். மரம், விலங்கு, வயல், வண்டு. அறுபத்தி ஆறாவது வினா, காற்றினை குறிக்காத சொல்லினை தேர்க. காற்றினை குறிக்காத சொல் பொறுப்பு. வலி, கால், தென்றல் எல்லாமே வந்து காற்றினை குறிக்கக்கூடிய வேறு சொல். பொறுப்பு என்பது காற்றினை குறிக்காத சொல். டையிங் இச்சொல்லிற்குரிய தமிழ்ச்சொல் எழுதுக. சாயம் ஏற்றுதல். சாயம் ஏற்றுதல். அறுபத்தி எட்டாவது வினா, தமிழ் சொல்லை கண்டறிக. மேனோஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி. மேனோஸ்கிரிப்ட் கையெழுத்தி ப பிரதி. மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. கோழி குட்டிகளை பிடிக்க பூனை குஞ்சுகள் ஓடின. இது அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து தவறு. ஓகேங்களா? கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின. மரபு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதற்கு மாறாக கொடுக்கறது தான் வந்து மரபு பிழை. எழுபதாவது வினா, பொருந்தா சொல்லை கண்டறிக எச்சங்களின் அடிப்படையில். படித்து, பாய்ந்து, பிடித்து இது எல்லாமே வினையெச்சங்களை குறிக்கும். படித்த என்பது பெயரெச்சத்தை குறிக்கும். அடுத்து எழுபத்தி ஓராவது வினா, ஊக்கம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் சோர்வு. ஊக்கம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் சோர்வு. அடுத்து எழுபத்தி இரண்டாவது வினா, எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். அக்ரேணிக்கு எதிர்ச்சொல் வந்து உயர்திணை. அக்ரேணிக்கு எதிர்ச்சொல் வந்து உயர்திணை. எழுபத்தி மூன்றாவது வினா, எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். பேதையர் எதிர்ச்சொல் தருக அறிவுடையர். பேதையர் என்பது அறிவிலார், அதாவது அறிவு இல்லாதவங்க. அதற்கு ஆப்போசிட் வேர்ட்னா அறிவுடையவர். கீழ்காணும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. இந்நூற்றாண்டில் உலகை மிகுதியாக ஆளக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் செயற்கை நுண்ணறிவு ஆகும். செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு மென்பொருள் அல்லது கணினி செயல்திட்ட வரைவு எனலாம். அது தனக்கு வரும் புதிய புதிய சூழ்நிலைகளில் மனிதரைப் போல தானே முடிவெடுக்கும் திறனுடையது. பாரத ஸ்டேட் வங்கியின் இலா ஒரு வினாடிக்கு பத்தாயிரம் வாடிக்கையாளர்களுடன் உரையாடும். ஜப்பான் உருவாக்கிய இயந்திர மனிதனே பெப்பர். இது மனிதரின் முகபாவனைகளிலிருந்து உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்படுகிறது. இவ்வகை இயந்திரங்களுக்கு ஓய்வு தேவையில்லை. மனிதன் கடினம் என கருதும் செயல்களை செய்யக்கூடியவை இவை. இதழியலில் பயன்படுத்தப்படும் மென்பொருள் வேர்ட்ஸ்மித் ஆகும். இவ்வுலகம் செயற்கை நுண்ணறிவை சரியாக பயன்படுத்துவோர் வசப்படும் என்பதில் ஐயமில்லை. இதற்கான கொஷின் கொடுத்துருப்பாங்க. நாம் இந்த பத்தியிலிருந்து ஆன்சர் பண்ணணும். இன்றைய உலகை ஆளும் தொழில்நுட்பம் செயற்கை நுண்ணறிவு. இது எல்லாமே அந்த பத்தியிலே ஆன்சருக்கும். உங்களுக்கு ஒரு டைம் படிச்சுட்டு நீங்கள் கொஷின் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் தெரியும். செயற்கை நுண்ணறிவின் சிறப்பாக நீங்கள் கருதுவது இவை அனைத்தும். மனிதரைப் போல முடிவெடுக்கும் திறன், கடினமானவற்றையும் முடிக்கும் திறன், ஓய்வின்றி உழைக்கும் திறன்.
அடுத்து எழுபத்தி ஆறாவது வினா, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? விளைநிலங்கள் கட்டிடங்களாகின்றன. விளைநிலங்கள் என்பது பன்மை, பன்மையிலே முடிஞ்சிருக்கு. அடுத்து எழுபத்தி ஏழாவது வினா, சொல் பொருள் பொருத்துக. முனிவுனா சினம், தார்னா மாலை, தமர்னா உறவினர், முடினா தலை. அடுத்து எழுபத்தி எட்டாவது வினா, ஒரு ஊரில் ஒரு ஏரியில் ஒரு பெரிய மீன் இருந்தது. இது வந்து ஒரு ஓர் பிழை திருத்தணும். ஊக்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணணும். அதாவது உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர், இங்கேயும் ஏ என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணியிருக்காங்க. பே என்பது உயிர்மெய் எழுத்து, அதுக்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இதுதான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு எழுபத்தி ஒன்பதாவது வினா, கீழ்காணும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. அஃது நகரத்திற்கும் செல்லும் சாலை. நா என்பது உயிர்மெய் எழுத்து, அதற்கு முன்னாடி அது யூஸ் பண்ணணும். அது வந்து இங்கே தான் கரெக்டாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. அடர்ந்த மரம் எவ்வகை தொடர்னா பெயரெச்ச தொடர். அடர்ந்த என்பது பெயரெச்ச சொல், அதை தொடர்ந்து வந்து ஒரு சொல் வந்திருக்கிறதுனால இது பெயரெச்ச தொடர். எண்பத்தி ஓராவது வினா, பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. மலைப்படுகடாம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா கூத்தராற்று படை. கூத்தராற்று படை. நான்கறிவு உயிரினம் வந்து பார்த்திங்கன்னா நண்டு, தும்பி. அதாவது தொல்காப்பியர் வந்து பார்த்திங்கன்னா ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உள்ள உயிரினங்களை வந்து வகைப்படுத்தியிருப்பார். அதில் நான்கறிவு உரிய உயிரினம்னு வகைப்படுத்துறது பார்த்திங்கன்னா நண்டும் தும்பியும். அடுத்து கலைச்சொற்கள் அறிதல், சரியான இணையை தேர்க. கைவினைஞர்னா ஆர்டிசன். இது எல்லாமே மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க, தவறு. அடுத்து எண்பத்தி நான்காவது வினா, கலைச்சொல் அறிதல். ரிட்னா சடங்கு. ரிட்னா சடங்கு. அடுத்து குறில் நெடில் வேறுபாடு அறிக. பரி பாரி. பரினா குதிரை, பாரினா வள்ளல். இரு பொருள் தருக. ஆறுனா நதி எண். இது வந்து நிறைய கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்த இருபது கொஷின் பேப்பரில் மேக்ஸிமம் வந்து ரெண்டு மூணு கொஷின் பேப்பர்லையாவது இது கேட்டிருப்பாங்க. இரு பொருள் தருக. தார்னா மாலை, இன்னொன்று படை. இரு பொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. துணினா துன்பம், இன்னொன்று கோபம். துணினா துன்பம், இன்னொன்று கோபம். அடைக்கு அடைப்புக்குள் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை ஏற்ற தொடரில் நிரப்புக. யாமம் என்பது குறிஞ்சி நிலத்தின் சிறுபொழுது. ஒவ்வொரு நிலத்திற்கும் ஒரு சிறுபொழுதும் பெரும்பொழுதும் இருக்கும். இதில் யாமம் என்பது குறிஞ்சி நிலத்தின் சிறுபொழுது. தொண்ணூறாவது வினா, சரியான வினா சொல்லை தேர்க. அறநெறி சாரம் என்பதன் பொருள் யாது? அறநெறி சாரம் என்பதன் பொருள் யாது? சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. டேஸ் சொற்களை பேச வேண்டும். எப்படி சொற்களை பேச வேண்டும்? இங்கே எப்படின்ற வேர்ட் வந்து யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பொருத்தமான காலம் அமைத்தல். மதிய உணவிற்கு எங்கள் வீட்டிற்கு சென்றேன். இது வந்து இறந்த காலத்தில் கரெக்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. செல்வேன், இது வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலம், இங்கே இறந்த காலம் கொடுத்துருக்காங்க. செல்கிறேன் நிகழ்காலம், இங்கே எதிர்காலம் கொடுத்துருக்காங்க. சென்று கொண்டிருக்கின்றேன் என்பது நிகழ்காலம், ஆனால் எதிர்காலத்தில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பொருத்தமான காலம் அமைத்தல். திருமந்திரம் உரைப்பதில் நாம் உளமகிழ்கிறோம் நிகழ்காலம், இது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. மீதி எல்லாம் தவறாக இருக்கும், நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். பேச்சு வழக்கு சொற்களை நீக்கி சரியான தொடரை தேர்க. உழைக்கின்ற மாடுதான் ஊருக்குள்ளே விலை போகும். உழைக்கின்ற மாடுதான் ஊருக்குள்ளே விலை போகும். இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசுகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது மட்டும்தான் எழுத்து வழக்கு. இப்போ ஒசரமாக வளர்ந்துட்டான், இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான் கொடுத்துருக்கிறது பேச்சு வழக்கு. நம்ம எழுத்து வழக்கில் ஃபார்ம் பண்ணணும். நெக்ஸ்ட்டு தொண்ணூற்றி ஆறாவது வினா, சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. பாமகள் ஆதிரை ஏதோ எழுதுகிறாள் போலிருக்கிறது. இங்கே பாமகள் முன்னாடி அரைக்கோலன், அதுக்கப்புறம் ஒரு உணர்ச்சி குறி, லாஸ்ட்டு வந்து கேள்விக்குறி. எங்கெங்கே என்னென்ன குறி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்குங்க. நான் நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். நிறுத்தற்குறிகள் வரும்பொழுது உங்களுக்கு நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கும்பகோணம் என்பதன் மருவு, இந்த மருவு டாப்பிக்கும் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். குடந்தை, கும்பகோணம் என்பதன் மருவு குடந்தை. அடுத்து இன்டலெக்சுவல் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் அறிவாளர். அறிவாளர். இன்டலெக்சுவல் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் அறிவாளர். அடுத்து இன்று ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்துவது அதிகரித்து விட்டது. ஸ்மார்ட் போன் என்பதற்கு தமிழ்ச்சொல் திறன்பேசி. ஸ்மார்ட் போன் என்பதற்கான தமிழ்ச்சொல் வந்து திறன்பேசி. அடுத்து பௌதீகம் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் வந்து இயற்பியல். பௌதிகம் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் வந்து இயற்பியல். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். அதை லிங்க் பண்ணிங்கன்னா டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா T N P S C exam வந்து எதாக இருந்தாலும் பரவாயில்ல, group one, group two, group two, group four அதில் இருக்கிற மெட்டீரியல்லாம் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தென் வந்து ஃப்யூச்சரில் டெஸ்ட்டு உங்களுக்கு நான் அனௌன்ஸ் பண்ணும்போது அதில் டேட் அண்ட் டைம் சொல்லுவேன். அந்த டைமில் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.